ஆனால் எல்லா இடங்களிலும் அவருக்கு ஆட்கள் இருந்தார்கள். இலக்கிய ரீதியாக பல்வேறு இடங்களில் அவருடைய புகைப்படத்தை வைத்திருந்தார்கள். இன்றும் கூட பல கிராமங்களில் இருக்கிற ஒரு நாற்பது வயது தாண்டியவர்கள் அவர் தங்களுக்கு எழுதிய கடிதத்தை, அந்த அஞ்சலட்டையை பிரேம் போட்டு வீட்டில் மாட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். கையெழுத்து முத்து முத்தாக மிக அழகாக இருக்கும், நேர்த்தியாக எழுதக்கூடியவர். ஆனால் vallikannan தி க சி இருவருக்குமான இந்த பழக்கத்தை, ஏராளமான பேருக்கு உற்சாகமூட்டி வாழ்த்து கடிதங்கள் எழுதுகிற பழக்கத்தை இலக்கிய உலகம் கிண்டல் செய்தது. திகசிக்கு sahithya academy பரிசு கிடைத்த போது போஸ்ட் கார்டு எழுத்தாளருக்கு அகாடமி பரிசு கொடுத்தார்கள் என்று இலக்கிய உலகத்தில் பலர் எழுதினார்கள். நான் vallikannan கேட்டபோது அவர் சிரித்துக் கொண்டே சொன்னார், அவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை, அதனால் எனக்கு அவப்பெயர் வரும் என்றாலும் அதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை. இன்றைக்கு முதல் தலைமுறையாக வருகிற அந்த எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டியதை ஒரு தார்மீக கடமை என்று நாங்கள் இருவரும் செய்து வருகிறோம். எங்களுக்கு வேறு எந்த வகையான அங்கீகாரமும் தேவையில்லை என்று vallikannan தீர்மானமாக சொன்னார். அப்படி தன்னை பற்றி திகசியை பற்றி வந்த விமர்சனங்களுக்கும் vallikannan பதில் எழுதியதில்லை. திகசி vallikannan இருவரையும் பற்றி அறிந்தவர்கள் வெளியிலிருந்து பார்க்கிற போது அவர்கள் உற்ற நண்பர்கள், சகோதரர்கள் சகோதரர்கள் மாதிரி என்று நினைப்பார்கள். அது அப்படி அல்ல. திகசிக்கு vallikannan தெய்வம். தான் எந்த செயல் செய்வதாக இருந்தாலும் தன்னை விட ஓரளவு வயது குறைந்த அல்லது சம வயதில் உள்ள வல்லிக்கண்ணனிடம் கேட்டு அவர் ஆலோசனைப்படித்தான் செய்வாரே அல்லாமல் அவரை மறுத்து ஒரு செயலையும் அவர் செய்ததில்லை. திகசி காலில் அடிபட்டு ஆதம்பாக்கத்தில் அவருடைய மகன் இல்லத்தில் இருந்தார். அவரை பார்ப்பதற்கு நானும் நாப்பாவும் போனோம். நாப்பாவிடம் ஒரு பழக்கம், தேவைப்பட்டால் தான் கார் எடுப்பார்கள் என்றால் பொது ஊர்திகளில் தான் போவார். நாங்கள் மின்சார வண்டியில் போய் அவரை பார்த்துவிட்டு திரும்பி வந்தோம். திரும்பி வருகிற போது நாப்பா என்னிடம் சொன்னார், இந்த திகசி vallikannan ரெண்டு பேரையும் நம்ம ரொம்ப காப்பாற்றணும், அவங்க இருந்தால்தான் எழுத்தாளர்களுக்கே மதிப்பு இருக்கும், அந்த அளவுக்கு அவர்கள் பெரிய சேவை செய்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு, அதிகமானுக்கு கிடைத்த நெல்லிக்கனி மாதிரி எனக்கு இரண்டு நெல்லிக்கனி கிடைத்தால் ஒன்றை தீக்கசிக்கும் ஒன்றை வல்லிக்கண்ணனுக்கும் கொடுப்பேன் என்று அவர் சொன்னார். அப்படிப்பட்ட உன்னதமான மனிதராக vallikannan விளங்கினார். நாப்பாவின் மிக நெருங்கிய தோழராக vallikannan இருந்தார். தீக்காசிக்கு ஒரு தெய்வம் போல அவர் இருந்தார். சுசமுத்திரத்திற்கு மிக மிக உற்ற ஒரு தோழராக வழிகாட்டியாக vallikannan இருந்தார். எல்லாம் வல்லிக்கண்ணனுடைய நண்பர்களை பற்றிய பல தகவல்கள்.
நான் வல்லிக்கண்ணனோடு நெருங்கி பழக நேர்ந்த பிறகு vallikannan ஏதாவது கூட்டத்துக்கு யாராவது அழைத்தால் அவர்கள் இல்லத்தாரே என்னையும் அழைத்துக் கொண்டு போக சொல்வார்கள். கூட்டம் ஏற்பாடு செய்கிறவர்களும் வல்லிக்கண்ணனையும் அழைத்த மாதிரி இருக்கும், என்னையும் அழைத்த மாதிரி இருக்கும் என்று என்னுடைய இருவரையுமாக அழைப்பார்கள். முக்கியமாக சேலத்தில் கவிதாலயா சந்திரசேகர் என்ற ஒரு மரபு கவிஞர் இருந்தார். அவர் ஏறக்குறைய மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இங்கே அழைத்து விடுவார். சேலத்திற்கு நானும் வல்லிக்கண்ணனுமாக பல முறை போயிருக்கிறோம். அந்த சேலம் கவிதாலயா சந்திரசேகருடைய வாழ்க்கை மிக மிக துரதிருஷ்டவசமானது. அவருக்கு மூன்று புதல்வர்கள். அந்த புதல்வர்களில் அசோக்குமார் என்கிற ஒரு புதல்வர் திருச்செந்தூர் கடலில் குளிக்கும் போது காலமாகிவிட்டார். அந்த சோகத்தால் தான் அவர் அசோக்குமார் சிந்தனையாளர் மன்றம் என்று வைத்து இலக்கிய அமைப்பு நடத்தி வந்தார். அதன் பிறகு இரண்டு மூன்று ஆண்டுகளில் இதய நோய் வந்து இன்னொரு மகனும் காலமானார். இப்போது அவரெல்லாம் அவரும் காலமாகிவிட்டார் என்று நினைக்கிறேன். இப்பொழுது கொஞ்ச காலமாக தொடர்பு இல்லை. ஆனால் இலக்கியத்திற்காக தன்னுடைய பெரும் பகுதியான சொத்தை அர்ப்பணித்து வாழ்ந்த அந்த கவிதாலய சந்திரசேகருக்கு vallikannan என்றால் அவ்வளவு மதிப்பு, அவ்வளவு மரியாதை. வல்லிக்கண்ணனை அவ்வளவு ஒரு தீவிர ஒரு பக்தியோடு வீட்டிற்கு அழைத்து உணவகத்தில் ஏற்பாடு செய்து அவருக்கு எல்லா விருந்து விசாரத்தையும் அவர் செய்வார். வல்லிக்கண்ணனோடு நான் தங்கியிருந்த தருணங்களில் பல விஷயங்களை மறைமுகமாக அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். வெளியே போனால் போண்டா பஜ்ஜி சாப்பிடக்கூடாது. அவர் காலமாகி இருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் நான் vallikannan தீக்கசி எல்லாம் சென்றிருந்தோம். ஒரு அறையில் தங்கியிருந்தோம். அப்போது நான் வல்லிக்கண்ணனிடம் சொன்னேன், ஆத்மார்த்தமான இரங்கல் என்பது கூட்டம் போட்டு ஒலிபெருக்கி வைத்துக் கொண்டு நடத்துவது என்று சொல்ல முடியாது. எங்கு யார் கூட்டம் நடத்தினாலும் அது ஆத்மார்த்தமான இரங்கல் தான். இப்போது இன்னார் காலமாகிவிட்டார் என்று வந்திருக்கிறது. அவரை பற்றி நான் ரெண்டு நிமிஷம், நீங்கள் ரெண்டு நிமிஷம், தீக்காசி ரெண்டு நிமிஷம் பேசலாமே என்று சொன்னேன் சிரித்துக் கொண்டே. அவர் பேசுவோம் என்றால் பழுத்த பழம் அந்த எழுத்தாளர் என்பதால் அவரை பற்றி பல நினைவுகளை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். அதற்கு மணி ஒன்பதே முக்கால் ஆகிவிட்டது. vallikannan எப்போதுமே ஒன்பதரைக்கெல்லாம் தூங்கி விடுவார். நான் வல்லிக்கண்ணனும் சரி தூங்கலாமா என்றேன். தூங்கலாமே என்றார். நான் படுக்கையை விரித்து தலகாணியை வைத்து போர்வையின் காலருகே வைத்துவிட்டு vallikannan உறங்கிவிட்டாரா அல்லது அவருக்கு போர்வை விரிக்க வேண்டுமா என்பதற்காக திரும்ப அவர் கட்டிலை பார்த்தேன். அவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். படுத்த மறுகணம் ஆழ்ந்த உறக்கத்தில் போகக்கூடிய உடனே அடுத்த கணமே, அதாவது ஒரு மின்விசிறியினுடைய பொத்தானை அணைத்தவுடன் மின்விசிறி நிற்பது மாதிரி உடனே தூங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழக்கத்தை, அது ஒரு ஆற்றல், அதே அவர் கை கொண்டிருந்தார். அவ்வளவு பளிங்கு போன்ற மனம். ஒரு நல்ல மழை காலம் இது மாதிரி. அவருடைய வீட்டிற்கு அந்த புறம் நான் போயிருந்தேன். அதனால் அவருடைய வீட்டிற்கு போகலாம் என்று போனேன். கையில் கொடையும் எடுத்துக்கொண்டு போயிருந்தேன். இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம், வல்லிக்கண்ணனை பார்த்து விட்டு வரலாம் என்று அவர்கள் வீட்டிற்கு போனேன். சுப்புலட்சுமி வந்து கதவை திறந்தார்.
நான் உள்ளே சென்றேன். vallikannan அறையில் அமர்ந்திருந்தார். மதிய நேரம். அமர்ந்து ஒரு அரை மணி முக்கால் மணி பேசிக் கொண்டிருந்தேன். பல்வேறு இலக்கிய விஷயங்கள். அவரிடம் ஒரு அரை மணி பேசினால் நமக்கு ஒரு நூறு புத்தகங்களை படித்த அறிவு கிடைக்கும். அப்போது வந்திருக்கிற புத்தகங்களை பற்றியெல்லாம் அவர் கருத்து சொல்வார். எந்த புத்தகத்தையும் அவர் படிக்காமல் இருந்ததில்லை. சில விமர்சகர்கள் ஒரு காலத்தோடு தேங்கி விடுவார்கள், சமகால புத்தகங்களை படிக்க மாட்டார்கள். பல விமர்சகர்கள் படிக்காமலேயே படித்தது மாதிரி பாவலா செய்து அட்டை சிறப்பாக இருந்தது, எழுத்துப்பிழை அதிகமில்லை என்றெல்லாம் பேசுவார்கள். அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஆகையால் அவரிடம் போய் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை இந்த மாதிரி விஷயங்களை கேட்பதற்காகவே போனால் நமக்கு ஒரு அறிவு கிடைக்கும். அதெல்லாம் முடிந்தது. நான் அவரிடம், சரி நீங்கள் மதியம் கொஞ்சம் தூங்குவீர்கள் என்று நினைக்கிறேன், உறங்குங்கள், நான் கிளம்புகிறேன் என்றேன். சரி போய் வாருங்கள் என்றார். நான் வெளியே வந்தேன். சுப்புலட்சுமி கதவை சாத்திக் கொண்டு விட்டார். நான் கீழே வந்தபோதுதான் மழை மேலும் பொழிந்து கொண்டிருந்தது. அப்போதுதான் என் குடை எனக்கு ஞாபகம் வந்தது. அடடா, குடையை மேலே வைத்து விட்டோமே என்று சொல்லி மெல்ல மேலே போய் மெதுவாக கதவை தட்டினேன். சுப்புலட்சுமி கதவை திறந்தார். குடையை vallikannan அறையின் உள்ளே வைத்து விட்டேன் என்று சொன்னேன். போய் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று செய்கை காட்டினார். நான் உள்ளே குடை எடுக்க போனேன். நான் வந்ததோ குடையை எடுத்ததோ அவருக்கு தெரியாது. படுத்து ஆனந்தமாக உறங்கிக் கொண்டிருந்தார்.
மண்ணை தொட்டு வணங்கிய மண் நேசக்கவி சுரதாவே, கண்பட்ட இடமெல்லாம் உன் கவிதைகள் மின்னியது. உன் கவிதைகள் மின்னியதா? உன் புண்பட்ட நெஞ்சுக்கும் அது உன்னை உன் புன்னெஞ்சை மாற்றியது. புன்னகையாய் அது உனக்கு மருந்தானது. பெண் தொட்ட சிலிர்ப்பினை போல் உன் கவிதைகள் சிலிர்க்குமே. பெண் தொட்ட புன்ன பெண் தொட்ட சிலிர்ப்பினை போல் உன் கவிதைகள் சிலிர்க்குமே. மென்பட்டு ஓமை நூலில் பண்பட்ட கற்பனை வருமே. அன்பிட்டு அழைக்கும் கவிதை தாத்தா நீ, அன்பிட்டு அழைக்கும் கவிதை தாத்தா நீ, உன் முன்பட்ட எவரையுமே முன்னேற்றி காட்டுவாய். நன்றி கொண்ட சொல்லெடுத்து வாழ்த்துமே உன் பாட்டு வாய். சிகர கவி தீட்டி மனிதனை ஆட்டினாய், சிகர கவி தீட்டி மனிதனை ஆட்டினாய். சுகமான இசை கூட்டி நீ அகரத்தில் வாழ்ந்து உன்னை தொட்டாய். பகுத்தறிவு ஏட்டுக்கு சுரதா நீயும் ஓர் இலக்கணம். வகுத்த அறிவு பாதைக்கு நீயே ஓமை தினம். பாரதிதாசனின் மூச்சே, கார் அதிர்ந்து கண் விழிக்கும் வீர் அதிகம் கொண்ட உன் பேச்சில், நீர் அதிர்ந்து சிலிர்க்கும் சுரதா உன் ஓமை பேச்சில். சீரழிந்து போகாத சிந்தனை பெட்டகம் நீ, கூரழிந்து போகாத எழுதுகோல் நீ. வேரிழந்த மரமாய் உன் இல்லம், வேதனை களமாய் எங்கள் உள்ளம். இங்கிருந்து நீ விண்ணை தொட்டாய், எங்கிருந்து நீ உங்களை காண்பாய். உன்னை தொடுவோம் நாங்கள். தங்கத்தட்டில் உண்ட கவியே தங்கிவிட்டாய் நீ எங்கள் நெஞ்சில். எங்கள் இதயமே உனது வானம், நீங்காத உன் நினைவே ஓமை கானம். தங்கத்தட்டில் தங்கத்தட்டில் உண்ட கவியே தங்கிவிட்டாய் நீ, எங்கள் நெஞ்சில் எங்கள் இதயமே உனது வானம், நீங்காத உன் நினைவே ஓமை கானம். சொல் முட்டை பிளந்து ஓமை கொஞ்சி புளிக்கும், கல் முள் கூட ஓமை பெற்று சிரிக்கும். நெல் கூட்டை திறந்தது போல் கற்பனை விழும், கை கால் முளைத்து நிலவு நடந்து நடந்து வரும். வெள்ளுடை பெரியார் சுரதாவின் பாட்டில் தன்மான குருதிப்புனல் பொங்கும். தெல்லுதமிழ் சுவை கூட்டி ஏட்டில் மாந்த உள்ளத்தின் மூட இருள் நீக்கும். வாய் திறந்தால் சுரதாவின் சொல்லெல்லாம் முத்தெனவே கொட்டும். தாய் சுரதா இவர் புனையும் கவிதையில் தினம் ஓமைத்தேன் சொட்டும். செய்து வைத்த நூலறிவு கிட்டுமே, அது வானை எட்டுமே, மன சிந்தனையில் வந்து முட்டுமே. நாளெல்லாம் நினைந்து உன்னை நினைக்கின்றோம் சுரதா அவர்களே, உங்களுடைய புகழ் வாழ்க வாழ்க வளர்க ஓங்குக.
பூமி பந்தின் நீளம் அகலம் தெரியும், அதன் ஆழம் உனக்கு தெரியுமா? அதிலே இருக்கும் நீரின் அளவும் உன் மனம் அறியுமா? பூமி பந்தின் நீளம் அகலம் தெரியும், அதன் ஆழம் உனக்கு தெரியுமா? அதிலே இருக்கும் நீரின் அளவும் உன் மனம் அறியுமா? வந்த மழைக்கெல்லாம் வடிகாலாகும் பூமி, எந்த நீரையும் வடிகட்டி நமக்கு எப்போதும் வழங்கி வருகின்ற சாமி. வந்த மழைக்கெல்லாம் வடிகாலாகும் பூமி, எந்த நீரையும் வடிகட்டி நமக்கு எப்போதும் வழங்கி வருகின்ற சாமி. எல்லையில்லா மழை வெள்ளத்தையும் உள்வாங்கும் இடமே பூமி, இல்லா நிலையில் நீரை எல்லோருக்கும் அள்ளித்தரும் சாமி. எல்லையில்லா மழை வெள்ளத்தையும் உள்வாங்கும் இடமே பூமி, இல்லா நிலையில் நீரை எல்லோருக்கும் அள்ளித்தரும் சாமி. நன்றி.